ஸ்ரீ மாத்ரே நமக. Ramayanam த்தில் ராவண வதம் முடிந்த பின் ஸ்ரீராமர் சீதையின் புனிதத்தன்மையை உலகிற்கு உணர்த்த வேண்டி சீதாதேவியை agni பிரவேசம் செய்ய சொன்னார். அவ்வாறே சீதாதேவியும் agni பிரவேசம் செய்தார். அப்பொழுது சீதாதேவியின் உடலில் இருந்து வெளிப்பட்ட அனலின் வெப்பத்தை தாங்க முடியாமல் agni தேவன் வேதனை அடைந்தார். அப்பொழுது ராமபிரான் agni யை சமுத்திரத்தில் நீராடி தனது வேதனையை போக்கிக் கொள்ளுமாறு கூறினார். agni தேவரும் அவ்வாறே செய்தார். அப்படி dhanushkodi யில் உருவானதே agni தீர்த்தம் கடல் பகுதியாகும். இந்த கடல் பகுதியில் ராமருக்கும் அன்னை சீதா தேவிக்கும் முழு உருவச் சிலையும் கோவில் ஒன்றும் உருவாக்கப்பட்டது. ஆனால் இயற்கை சீற்றங்களின் காரணமாக இந்த சிலைகள் Rameshwaram த்திற்கு மாற்றப்பட்டது. சீதாதேவி தனது புனிதத்தன்மையை நிரூபித்த இடம். ஆகையால் இந்த agni தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபாடு செய்பவர்களுக்கு ஸ்ரீராமர் மற்றும் சீதாதேவியின் அருளால் சகல பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம்.